முறையும் இந்த சங்கங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாமக்கல் மாவட்டத்தில் இருந்த எத்தனையோ பேர் அதற்காக துணையாக இருந்தாலும் இன்றைக்கு நானும் இந்த பொறுப்பை ஏற்கும் போது கண்டிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற பிரதான தொழிலாக இருக்கின்றது, இன்றைக்கு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறது இந்த லாரி தொழில். இந்த லாரி தொழிலுக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை பாராளுமன்றத்திலே கண்டிப்பாக குரல் கொடுப்பேன் என்ற அந்த உத்தரவாதத்தோடு தான் உங்களிடம் நான் வாக்கும் சேகரித்தேன். நீங்களும் வாக்களித்தீர்கள். இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே பலமுறை லாரிகளுக்காக குரலையும் கொடுத்திருக்கின்றேன். அந்த பெருமையோடு நான் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். கடந்த முறை ஒரு இரண்டு மாத காலங்களுக்கு முன்பாக எல்பிஜி லாரி அசோசியேஷன் அந்த ஸ்ட்ரைக்கை உருவாக்கும் பொழுது அன்றைக்கே எனக்கு ஒரு வாய்ப்பை கிடைத்தது. அன்றைக்கே நான் இந்த சங்கங்கள் அன்றைக்கு ஸ்ட்ரைக்கை உருவாக்குகிறார்கள், இதனால் இன்றைக்கு கேஸ் தட்டுப்பாடு ஏற்படுகின்ற அந்த சூழல் இருக்கின்றது, அதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று அங்கு பாராளுமன்றத்திலே ஒலித்த பொழுது அடுத்த நாளே இன்றைக்கு அன்றைக்கு இருக்கின்ற எல்பிஜி அசோசியேஷன் தலைவர் அன்றைக்கே கூப்பிட்டு பேசினார். நீங்கள் பேசிய உடனே இங்கே அங்கே இருக்கின்ற இடி எல்லாம் வந்து எங்களோட பேசி இதுக்கு ஒரு சுமூகமான முடிவுகளை ஏற்படுத்துகிறோம் என்ற அந்த உத்தரவாதத்தை கொடுத்தார்கள். இதனால் இன்றைக்கு பல்வேறுபட்ட இருக்கின்ற நம்முடைய தொழில்கள் இருந்தாலும் இன்றைக்கு லாரி என்பது நமக்கு ஒரு முக்கிய முக்கியமான ஒரு தொழில். அந்த தொழிலை காப்பாற்றுவதற்காக.